liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் டாக்டர் பொன்ராஜ் வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
சட்டமன்றத்தில் அடுத்தடுத்து அதிரடியான நிகழ்வுகள், முதல் நாள்ல அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை முதல்வர் அட்ரஸ் பண்ணுறதாகட்டும், ஆளுநருக்கு அதிகபட்ச அதிகாரம் கொடுக்கறதை எதிர்த்து அது ஒரு தீர்மானம், இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு அந்த தண்டனையை அதிகரிக்கக்கூடிய சட்ட திருத்த மசோதாவை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அடுத்தடுத்து சட்டசபையில் முதல்வர் அவர்கள் அதிரடியை காட்டிட்டு இருக்கிறாரு. சட்ட திருத்த மசோதாவை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? பெண்களுக்கு எதிரான ஆட்சின்னு சொன்னாங்க, இன்றைக்கு அதிரடியாக அந்த சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாரு.
பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றம் இல்லாத நாடாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அப்துல் கலாம் அவர்களின் கனவு. அந்த பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றங்கள் இன்றைக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை இருக்கக்கூடிய சட்டத்தின்படியே உண்மையான தண்டனையை, விரைவான நீதியை பெற்று நீதியை கொடுத்து அந்த தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் நமது வந்து லா அண்ட் ஆர்டர் ஏஜென்சி, நமது எக்ஸிக்யூட், நமது வந்து கிரைம் இன்வெஸ்டிகேஷன், இதெல்லாம் வந்து செயலிழந்து போனதன் காரணமாக இந்த குற்றவாளிகள் ஈஸியாக தப்பி விடுகிறார்கள். எனவேதான் மக்களுக்கு இந்த இந்த குற்றவாளிகள் இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் மேல நம்பிக்கை இழந்து வருகிறார்கள். நீங்கள் குற்றத்தை அதிகரிப்பது சரிதான், குற்றத்தை கடுமையாக்குவது சரிதான்.
தண்டனை அதிகரிப்பதன் மூலம் பயம் வரும், பெண்களை பின்தொடர மாட்டாங்க, கிண்டல் பண்ண மாட்டாங்க.
அது அதிகரிப்பின் மூலமாக மட்டும் பயம் வராது. அந்த எந்த குற்றத்திலிருந்தும் நாம் வெளியேறி விடலாம், எந்த குற்றத்திலிருந்தும் நாம் ஈஸியாக தப்பித்து விடலாம் என்ற குற்றவாளி நினைக்கும் பொழுதுதான் குற்றங்கள் அதிகரிக்கிறது. அந்த சூழலை உருவாக்கக்கூடிய நிலைமையை தான் நாம் களைய வேண்டும். ஒரு அரசு என்று சொன்னால் அரசுடைய அரசாட்சி நிர்வாகம் குற்றம் செய்தவன் தப்ப முடியாது என்ற நிலை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் குற்றவியல் குற்றத்தை நிரூபிக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் அமைப்பு, அதாவது காவல்துறை, அதற்கென்று சிறப்பான ஒரு காவல்துறையை அமைக்க வேண்டும். அதற்கென்று இன்வெஸ்டிகேஷனுக்கு தனியான ஒரு தகுதி பெற்ற ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காகவே ஒரு தனிப்பட்ட ஒரு படையை உருவாக்க வேண்டும். அந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து எவ்வளவு விரைந்து முடிக்கப்பட வேண்டுமோ அவ்வளவு விரைந்து முடிக்கப்பட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டு குற்றவாளி தப்பாத அளவிலே அதனுடைய ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு அதில் யாரும் தலையிடாத அளவிலே செயல்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு திறமையான IPS ஆபீசர்கள் இருக்கிறார்கள். நம் RN ரவியை அண்ணாமலை வைத்துக் கொண்டு IPS ஆபீசர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது. திறமையான IPS ஆபீசர்கள் இருக்கிறார்கள், திறமையான போலீஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்களை வைத்து ஒரு தனி இன்வெஸ்டிகேஷன் விங் உருவாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், மற்ற காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் பேர்டன், ஒர்க் லோடு அதிகமா இருக்கு. அப்ப அந்த ஒர்க் லோடு அதிகமா இருப்பதின் காரணமாகவும், தலையீடு, அரசியல் தலையீடு அதிகமாக இருப்பதன் காரணமாகவும், இந்த லஞ்ச லாவண்யங்கள் அதிகமாக இருப்பதன் காரணமாகவும் இந்த இன்வெஸ்டிகேஷன் குற்றங்கள் நடக்கக்கூடிய விகிதம் கூடிக்கொண்டே போகிறது. குற்றத்தை நிரூபிக்க போலீஸ் அதிகாரிகளால் முடியவில்லை, சார்ஜ் ஷீட் ஒழுங்காக போடப்படவில்லை, எஃப்ஐஆர் ஒழுங்காக பதியப்படவில்லை, குற்றங்கள் ஈஸியாக, குற்றவாளிகளுக்கு ஈஸியாக காவல்துறை செயல்படுகிறது என்ற பொதுவான ஒரு சிந்தனை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சிந்தனையை களையப்பட வேண்டும் என்று சொன்னால் இன்வெஸ்டிகேஷன் விங் என்ற போலீஸ்ல ஒரு திறமையான IPS அதிகாரிகளை கொண்டு திறமையான காவல்துறைகளை TNPSC மூலமாக படித்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடிய அளவிலே காவல்துறைக்கு ட்ரைனிங், ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து அவர்களுக்கான பரீட்சை வைத்து அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் ஒன்லி இன்வெஸ்டிகேஷன் மட்டும்தான் செய்வார்கள். அவர்கள் குற்றத்தை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சார்ஜ் ஷீட் எழுதி குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய விங்க தனிப்பட்ட விங்காக உருவாக்கி செயல்படுத்தினால் மட்டுமே இதை நாம் வந்து இந்த குற்றத்தை நாம் வந்து அடக்க முடியுமே ஒழிய சட்டத்தினால் வெறும் சட்டத்தை நாட்களை வருடங்களை கூட்டுவதனால், தண்டனைகளை கூட்டுவதனால் இந்த குற்றங்களை குறைக்க முடியாது என்பதுதான் எனது கருத்து. கண்டிப்பாக முதல்வர் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வெறும் சட்டத்தை இயற்றினால் மட்டும் போதாது, சட்டத்தை செயல்படுத்தக்கூடிய வலுவான ஒரு அமைப்பு தேவை. அந்த அமைப்பை முதல்வர் உருவாக்க வேண்டும். அதை செய்தால்தான் இதை நாம் சாத்தியப்படுத்த முடியும்.
இப்போ தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள், அவதூறுகள் வந்து சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய பூதாகரமாக வெடிக்குது. ஆரம்பத்தில் பெரியாருடைய கொள்கைகளை பேசிட்டு வந்த சீமான் அவர்கள் இன்றைக்கு பெரியாரை எதிர்ப்பது தான் என்னுடைய கொள்கை அப்படின்னு பேசுகிறாரு, பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாரு, தமிழின விரோதி பெரியார் அப்படின்னு சொல்லி பல்வேறு பரப்புரைகளை மேற்கொள்றாரு. உங்களுடைய பார்வை என்ன சார் சீமான் அவர்களை பற்றி?
பெரியாரை வைத்துத்தான் சீமானே தமிழகத்தில் அடையாளப்படுத்தப்பட்டவர். பெரியாரை பேசித்தான் சீமான் மேடைகளிலே, பெரியாரை பேசாமல் இருந்தால் சீமான் யார் என்றே தெரியாமல் போயிருக்கும். சீமான் ஒரு பெரிய இயக்குனர் அல்ல. சீமான் வந்து மேடை பேச்சாளர். அவரை மேடைகளிலே பேச வைத்து அவரது பேச்சு திறமையை மேன்மேலும் வளர்த்தெடுத்தது திராவிட கழகத்தினர். அப்ப பெரியார் என் பெரியாரின் பேரன் என்று சொன்னவர் தான் சீமான். ஒரு காலத்தில் பெரியார் உங்கள் தாத்தா, அதற்கு அடுத்து பெரியார் உங்களுக்கு வழிகாட்டி, இப்பொழுது பெரியார் இன துரோகி. இது என்னது? இது வந்து உங்களை, அதாவது இது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வந்து சீமான் அவர்களை ஒரு தலைவர் இல்லை, இவர் தலைவர் மெட்டீரியல் இல்லை என்ற நிலையை ஏற்படுத்துகிறது. நீங்கள் வெறும் பேச்சாளர் தான் என்ற நிலையை சீமானுக்கு ஏற்படுத்துகிறது இந்த ஒரு ஸ்டாண்ட் மட்டுமே. பல்வேறு ஸ்டாண்ட்ல அவர் வந்து மாற்றி மாற்றி பேசுவது வழக்கம். சீமானுக்கு பல திறமைகள் இருக்கிறது, பேச்சு திறமை இருக்கிறது, கற்பனை வளம் இருக்கிறது, கற்பனை கதை சொல்வதில் கெட்டிக்காரர், மற்றும் பழைய பல்வேறு புத்தகங்களை படித்து அந்த புத்தகங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் சொன்ன கருத்துக்களை மிகவும் அழகாக டெலிவரி பண்ணுவதில் மிகவும் திறமைசாலி. இதெல்லாம் அவர் திறமைசாலி தான். ஆனால் பேச்சாளர் எல்லாம் தலைவராக முடியாது அங்க. அதனாலதான் அண்ணன் சீமானால் ஒரு தலைவராக தமிழகத்திலே ஒரு அரசியல் தலைவராக பரிணமிக்க முடியவில்லை என்பதற்கு அடிப்படை ஆதாரம் இவர் வெறும் பேச்சாளராக இருப்பதன் காரணமாக மட்டும்தான். ஆனால் அந்த பேச்சு வந்து பெரியார் என்பவர் ஒரு தமிழகத்தினுடைய தாரக மந்திரம். பெரியார் என்பவர் பெரியாரது பெண்ணுரிமை, பெரியாரது கடவுள் மறுப்பு கொள்கை, பெரியாரது பெண்ணடிமைத்தனத்தை எதிர்த்து போராடிய விதம், பெரியாரது சமூக நீதி, பெரியாரது சுயமரியாதை, பெரியாரது பல்வேறு சித்தாந்தங்கள் வந்து தமிழகத்தினுடைய வெற்றிக்கான தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்தை நீங்கள் வந்து இன்றைக்கு பழிப்பது, இன்றைக்கு உமிழ்வது பெரியாரை பழிப்பதல்ல, உங்களை நீங்களே உமிழ்ந்து கொள்வதற்கு சமானம். நீங்கள் இந்த நிலைமைக்கு காரணம், நீங்கள் இந்த நிலைமைக்கு வருவதற்கு காரணம் பெரியார் அமைத்து கொடுத்த மேடை. இன்றைக்கு நீங்கள் யாரை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, பிரபாகரன் என்ற அந்த மாவீரன், அந்த தமிழ் ஈழத்தை வென்றெடுக்க கனவோடு போராடிய அந்த லட்சிய வீரன், அந்த மாவீரனுக்கு அனைத்து வகையிலும் உறுதியாக இருந்தவர்கள் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான். கி. வீரமணியாக இருக்கட்டும், அவர் தோழர் ராமகிருஷ்ணனாக இருக்கட்டும், குளத்தூர் மணியாக இருக்கட்டும், வைகோவாக இருக்கட்டும், திருமாவளவன், வன்னியரசு, இத்தனை பேரும் இன்றைக்கு பெரிய பிரபாகரனுக்கு களமாடியவர்கள் யாரு? திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் தானே, திராவிட சித்தாந்தத்தை கையில் எடுத்தவர்கள் தானே. இந்த பிரபாகரனை இன்றைக்கு உலகம் கொண்டாடக்கூடிய ஒரு தமிழ் தேசியத்தினுடைய தலைவராக உருவாக்கியவர் யார்? எம்ஜிஆர் தானே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தானே உருவாக்குனாரு. எம்ஜிஆர் தானே பணம் கொடுத்தாரு. நீங்க கொடுத்தீங்களா? எங்க போயிருந்தீங்க? 1983ல குட்டிமணி ஜெகன் தம்பிதுரை எல்லாம் குட்டிமணி ஜெகன் தங்கதுரை எல்லாம் வந்து இலங்கை சிறையிலே தாக்கப்பட்டு கண்கள் தோண்டப்பட்ட நிலையில், நான் அப்ப பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கேன், பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சுட்டு இருக்கேன் விருதுநகர் பிஹெச்என்எஸ்என் காலேஜ்ல. நாங்க தெருவில் இறங்கி போராடி இருக்கிறோம். தினமும் காலேஜ்ல இருந்து கலெக்டர் ஆபீஸ்க்கு ஊர்வலம் போயிருக்கிறோம். 83 எங்க போனீங்க சீமான்? நீங்க எங்க போயிருந்தீங்க 83ல? 1983ல? அப்ப பிரபாகரன் இல்ல, பிரபாகரன் சின்ன ஆளு, இளைஞன். குட்டிமணி ஜெகன் தம்பிதுரையெல்லாம் சித்திரவதைப்படுத்தப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்ட பொழுது போராடிய மாணவர்களில் நானும் ஒருவன். வைகோ அவர்கள் வன்னிக்காட்டிற்கு சென்று அங்க இருக்கக்கூடிய நிலைமையை கண்டறிந்து வந்து எங்க காலேஜ்ல வந்து வீடியோ கேசட்டை போட்டு காண்பித்தவர் வைகோ. இதெல்லாம் வந்து அன்றைக்கு உணர்வோடு நாங்கள் போராடி இருக்கிறோம். தினமும் போராட்டம்.
மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தினமும் நாங்கள் வந்து கல்லூரி மாணவர்கள் தினமும் காலேஜிலிருந்து கலெக்டர் ஆபீஸ் வரைக்கும் போவோம், தந்தி ஆபீஸ் போவோம், ரயில்வே ஸ்டேஷன் போவோம், போஸ்ட் ஆபீஸுக்கு போவோம் போராட்டத்துக்கு. நீங்கள் போராடியதற்கு ஏதாவது சான்று இருக்கிறதா? நீங்க எப்ப வந்தீங்க? ஒரு நாள் இந்த கூட்டத்தோட கூட்டமா சினிமா படம் எடுப்பதற்காக திரு கொளத்தூர் மணி அவர்களது சிபாரிசின் பேரில், வன்னியரசின் சிபாரிசின் பேரில் நீங்க சென்றதாக தகவல். சென்று ஒரு 5 நிமிடம் 8 நிமிடம் பார்த்து ஒரு போட்டோ எடுத்ததாக தகவல். ஆனால் நீங்க சொன்ன கதைகள், பிரபாகரனை உங்களை விட கொச்சைப்படுத்தியவர் யாராவது இருக்கிறார்களா? அப்ப இத்தனையும் செய்துவிட்டு இன்றைக்கு வந்து பெரியாரை நீங்கள் படித்து சொல்வது, ஆதாரம் கொடு என்று திரு கு ராமகிருஷ்ணன் கேட்டால் ஆதாரத்தை கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? அப்ப ஆதாரம் இல்லாம பேசுறவர் தான் நீங்களா? அப்ப ஆதாரம் இல்லாமல் படித்துதான் பெரியாரை நீங்கள் வந்து தினந்தோறும் திராவிட கழக மேடைகளிலே பெரியாரை போற்றி பாடினீர்களா? அப்ப யாரோ எழுதி கொடுத்ததெல்லாம் வந்து நீங்க மேடையில பேசிடுவீங்கன்னு தானே அர்த்தம். அப்ப நீங்க சொல்றதுல எதுவுமே உங்கள்கிட்ட ஆதாரம் கிடையாது. யார் எழுதி கொடுத்தாலும் அதை வந்து உடனே மேடையில பேசிடுவீங்க. அப்படித்தானே வரும் உங்களை பத்தி எண்ணங்கள் வரும். உங்களை பத்தி வரக்கூடிய தலைமுறை என்ன நினைக்கும், எப்படி நினைக்கும்? அப்ப ஆதாரத்தோடு பேசியிருக்க வேண்டும். ஒரு தலைவர், ஒரு நாம் தமிழர் என்ற மிகப்பெரிய இயக்கத்தை கட்டிக்காக்கக்கூடிய ஒரு தலைவர் பெரியாரை பற்றி பேசும் பொழுது எப்படி பேசியிருக்க வேண்டும்? பெரியாரை வழிகாட்டி என்று இது நாள் வரை சொன்னதெல்லாம் அப்ப பொய்யா? அப்ப என்ன நிரூப விரும்புகிறீர்கள்? திராவிடம் என்று சொன்னால் ஏன் கசக்கிறது? ஆரியத்திற்கு எதிராக திராவிடத்தை நிலைநிறுத்தினார்கள் அன்றைக்கு. அன்றைக்கு ஒட்டுமொத்த மெட்ராஸ் சாம்ராஜ்யம் எங்கிருந்தது? மெட்ராஸ் வந்து பரப்பளவு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசாவினுடைய சில பகுதிகள் எல்லாம் சேர்ந்துதானே மெட்ராஸ் மாநிலம். அப்ப இதுதானே வந்து திராவிடம் என்று சொன்னார்கள் அன்றைக்கு. 1947க்கு முன்பாக திராவிடத்தை உருவாக்கியது பெரியாரா? திராவிடத்தை உருவாக்கியது அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன் தானே திராவிடம் என்ற சொல்லை உருவாக்கினார்கள். கால்டுவெல் அதை கண்டுபிடித்து சொன்னார். திராவிட மொழி குடும்பத்தினுடைய மூத்த மொழி குடும்பம், மூத்த மொழி தமிழ் மொழி என்று சொன்னால் தமிழிலிருந்து சமஸ்கிருதம் கலந்ததால் உருவானதான மலையாளமும் தெலுங்கும் துளுவும் கன்னடமும். அப்ப எதிலிருந்து வந்தது? தமிழ் தானே இதற்கு அடிப்படை. அப்ப தமிழ்நாடு, தனித்தமிழ்நாடு கேட்டவர்கள் தானே திராவிட கழகத்தினர். தனித்தமிழ்நாடு கேட்டவர்கள் தானே. திராவிடம் என்பது ஒரு இன்க்ளூசிவ், சவுத் இந்தியா ஃபுல்லா ஒரு இன்க்ளூசிவா திராவிடம் என்ற சொல் உபயோகப்படுத்தப்பட்டது. கேரளாக்காரர்கள் உபயோகப்படுத்தவில்லை, கன்னடக்காரர்கள் உபயோகப்படுத்தவில்லை, ஆந்திராக்காரர்கள் உபயோகப்படுத்தவில்லை, பரவாயில்லை. ஆனால் அத்தனையும் அடக்கி ஒரு இன்க்ளூசிவான ஒரு லேண்ட் மார்க்கை உருவாக்க வேண்டும் என்று திராவிட சித்தாந்தத்தை முன்மொழிந்த அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனும் அதற்கு பின்பு வந்த பெரியாரும் முன்னெடுத்தார்களே. அப்ப திராவிடத்தை அழிப்பேன் என்று சொன்னால் திராவிட சித்தாந்தம் இன்றைக்கு திராவிடத்தினுடைய சுயமரியாதை கல்யாணத்தை உருவாக்கியது, அழிக்க போறீங்களா அந்த கல்யாணத்தை? திராவிட சித்தாந்தம் இடஒதுக்கீடை கொண்டு வந்தது, அதெல்லாம் காலி பண்ண போறீங்களா? திராவிட சித்தாந்தம் தான் தமிழ்நாடு என்ற மாநிலத்தை உருவாக்கியது, தமிழ்நாட்டை அழிக்க போறீங்களா? திராவிட சித்தாந்தம் தான் இன்றைக்கு தமிழர்களுக்கு சுய ஒரு மரியாதை உணர்வை கற்றுக் கொடுத்தது, அந்த சுயமரியாதை உணர்வை அழிக்க போறீங்களா? திராவிடத்தை எதுக்க போறேன்னு சொல்றீங்க, என்ன செய்ய போறீங்க? பெரியார் தான் தமிழ் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று ஏன் சொன்னார்? தமிழில் சமஸ்கிருதம் கலந்து, தமிழில் புராண இதிகாசங்களை கலந்து காட்டுமிராண்டிகள் பாசையிலே அந்த தமிழை உருவாக்கிவிட்டு இன்றைக்கு இவர் சொன்னாரே, பெரியாரை குற்றம் சாட்டுகிறாரே, இதில் ஒரு புராணத்தில், வேத புராணத்தில் சொல்லப்பட்ட விஷயத்தை சொன்ன பெரியார் தான் சொன்னார் என்று மாற்றி இவர்கள் சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலை. இப்படியெல்லாம் தமிழை மாற்றினதன் காரணமாகத்தான் தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தவர் பெரியார். அந்த தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை அரசு சட்டமாக்கி அமுல்படுத்தியவர் எம்ஜிஆர். அந்த காலத்துல நான் 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கும் போது அமுல்படுத்தினார் எம்ஜிஆர். நாங்க எழுத்து சீர்திருத்தம் லையில இருந்து இந்த லைக்கு மாறணும். எழுத்து சீர்திருத்தத்தை மாற்றும் பொழுது நாங்கள் மாணவர்கள் செய்தவர் எம்ஜிஆர் அன்னைக்கு. இப்படியெல்லாம் செய்த பெரியாரை தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னால் திருக்குறளை மலத்துக்கு சமம் என்று பொய்களை, பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடக்கூடிய சங் பரிவார் கும்பலோடு, பிஜேபி RSS கும்பலோடு சேர்ந்து கொண்டு சீமான் செயல்பட்டால் சீமானை RSS பிஜேபியினுடைய அடியாள் என்றுதான் சொல்வார்கள். எனவே அதன் மூலமாக நீங்கள் இழக்க போவது மக்களது இதுவரை உங்கள் மேல் நம்பிக்கை வைத்திருந்த இளம் வாக்காளர்களது எண்ணங்களை நீங்கள் இழக்கப் போகிறீர்கள் என்பது மட்டும் உறுதி. எனவே சீமான் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். சீமான் சரியான அரசியலை அவர் செய்தால் மட்டுமே அவர் தமிழக அரசியல் நிலைக்க முடியும். இல்லை என்று சொன்னால்
விஜய் வந்து பெரியாரை தன்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டாரு. இன்றைக்கு கடுமையாக விமர்சனம் வைக்கிறாரு சீமான் அவர்கள். அது குறித்து விஜய் எந்த விதமான அறிக்கையும் விடலை, சீமானை கண்டிக்கலை. இன்றைக்கு நடக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூட அவர் கலந்துக்கல. வந்தால் இது போன்ற கேள்விகள் வரும் தெரிஞ்சு படப்பிடிப்பில் இருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கு. அதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
விஜய் அரசியல்ல இருக்காரான்னு தெரியலையே. விஜய் அரசியல்ல இருக்காரா? இப்ப அரசியல்ல இருக்காரா விஜய்? நான் உங்களை தான் கேட்கிறேன்.
இருக்காரு, கொள்கை தலைவரை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, ஆனாலும் பதில் கொடுக்காம இருக்கிறாரு.
விஜய் வந்து அரசியல்ல இல்லைங்க. விஜய் வந்து இன்னும் அரசியலுக்கே வரல. அவர் வந்து ஏதோ ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி வந்து ஒரு மாநாடு நடத்திட்டு போயிட்டாரு. மத்ததெல்லாம் கட்சி நடத்துறது புஷியானந்தான் சொல்லி ஜான ஆரோக்கியசாமியுடைய ஆடியோ வந்து அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஓட்டை உடசல்களை, ஒட்டுமொத்த பலவீனங்களை ஆடியோ வந்து வெளிப்படுத்தி விட்டது.
ஆடியோ
இந்த கட்சி வந்து புஷியானந்தனுடைய கட்சி தானே தவிர விஜயனுடைய கட்சி அல்ல.
விஜய் வந்து யாருக்கும் வந்து அவர் அரசியல் பண்ணுவது மாதிரி தெரியவில்லை. அவர் என்றைக்கு அரசியல் பண்ணுகிறாரோ அன்றைக்கு நாம் அதை பத்தி பேசலாம். அவர் இதுவரை அரசியலுக்கு வரவில்லை.
இல்லை, படப்பிடிப்புல இருக்கிறாரு, மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குது, ஆனா அதை இறுதி பண்ணுங்க, நான் அந்த படப்பிடிப்புல இருக்கிறேன், முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அவர் படப்பிடிப்பில் இருக்கட்டும், இன்னும் ரெண்டு படம் கூட சேர்ந்து நடிக்கட்டும், இப்ப என்ன பிரச்சனை இருக்கு? அவர் தொழிலை அவர் பாக்குறாரு, அதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
இன்னொரு புறத்துல அந்த யூஜிசி குறித்து பல்வேறு விஷயங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, போராட்டம் நடத்துறாங்க, முதல்வரும் தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த விஷயங்களை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து அப்பட்டமான ஒரு அதாவது நரேந்திர மோடி வந்ததிலிருந்து டெமோக்ராட்டிக் ஃபெடரலிசம் என்ற கான்செப்டை தூக்கி எறிந்து விட்டு கோஅர்சிவ் சென்ட்ரலிசம், அதாவது அது சர்வாதிகாரப்படுத்தப்பட்ட மையமயமாக்கல் என்ற தத்துவத்தின் அடிப்படையில ஒட்டுமொத்தமாக இங்கு மாநில அரசுகளுக்கான ஒரு ரெலவன்ஸே, அதாவது மாநில அரசுகள் மாநிலங்களுக்கான உரிமைகள் இதையெல்லாம் வந்து காலில் போட்டு மிதிக்கக்கூடிய ஒரு சர்வாதிகார மனப்போக்குடன் மோடி அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த யூஜிசியினுடைய ரீசன்ட் கைட்லைன்ஸ் அமைந்திருக்கிறது. நேஷனல் நியூ எஜுகேஷன் பாலிசி 2020 படியும் இது வந்து இது மோடி அரசனுடைய ஹிந்துத்துவ பாலிடிக்ஸை வந்து கல்வி கூடங்களில் காவிமயமாக்க தொடக்கமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இதற்காகத்தான் இந்த யூஜிசியை வைத்து இப்பொழுது விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் அப்படின்னா, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் வந்து மாநில பல்கலைக்கழகங்களுக்கான வழிமுறை, அதாவது standards and quality, academic standards and குவாலிட்டியை வந்து என்ஷூர் பண்ணுது, அக்ரிடேஷன் கொடுக்குது. இது இந்த பல்கலைக்கழகம் இந்த ஸ்டாண்டர்டு இந்த குவாலிட்டி படி இருக்கிறது, இதனுடைய கல்வியின் தரம் இப்படி இருக்கிறது, இதனுடைய facilities, infrastructure, research and development facilities, அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதனுடைய ஃபேக்கல்ட்டி, இவங்கெல்லாம் வந்து இந்த தரத்தில் நியமிக்கப்படுகிறார்கள் என்ற கணக்கை வைத்து அவர்களுக்கு அக்ரிடேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு அக்ரிடேஷன் பாடி மட்டுமே தான் யூஜிசியை தவிர மாநில பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்ட மாநில சட்டத்தால், மாநிலத்தினுடைய சட்டமன்றத்தால் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்டிவிட்டியில தலையிடுவதற்கு எந்தவித அதிகாரமும் இல்லாத ஒரு அமைப்பு தான் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன். இப்போ யூஜிசி வந்து இந்த ஸ்கேல்ல நீங்க சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லலாம், ஆனா சம்பளம் கொடுப்பது ஸ்டேட் கவர்மெண்ட். யூஜிசி கைட்லைன்ஸ் கொடுக்கலாம், ஆனா அதை செய்வது state government. Salary and pension கொடுப்பது ஸ்டேட் கவர்மெண்ட். ஒட்டுமொத்த பட்ஜெட் 2500 கோடி தான் யூஜிசிக்கு இந்த வருடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வருடம் 5300 சொச்சம் கோடி, இந்த வருடம் அதை பாதியாக குறைத்திருக்கிறது மோடி அரசு. 2500 கோடி தான் பட்ஜெட்டே, ஒட்டுமொத்த பட்ஜெட்டே யூஜிசி.
இதே நீங்க பாத்தீங்கன்னா ஐஐடியினுடைய பட்ஜெட் 10,000 கோடி, என்ஐடியினுடைய பட்ஜெட் 5,000 கோடி, ஐஐஎஸ்சிஆர் அதனுடைய பட்ஜெட் 1,800 கோடி. ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில பல்கலைக்கழகங்களுடைய தரத்தை, குவாலிட்டியை இன்ஷூர் பண்ணி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிக்கு ஃபண்டு பண்ணக்கூடிய யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனுக்கு மத்திய அரசு ஒதுக்கிய தொகை 2,500 கோடி தான். இதே இது வந்து மாநில அரசு தமிழகத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 8,500 கோடியை உயர்கல்வி பல்கலைக்கழகங்களுக்கு சம்பளமாகவும் பென்ஷனாகவும் மற்ற ஆக்டிவிட்டிக்காகவும் தமிழ்நாடு அரசு ஒதுக்குகிறது 8,500 கோடி. நான் என்ன சொல்றேன், ஒண்ணு வந்து தமிழக அரசு ரிசொல்யூஷன் பாஸ் பண்ணதோடு நிற்காமல் ஒரு பக்கம் வந்து யூஜிசிக்கு வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்ற தீர்மானத்தை அனுப்பவும், ஒரு பக்கம் சுப்ரீம் கோர்ட்ல வந்து இந்த கேஸை வழக்கு நடத்தவும், ஒரு பக்கம் வந்து சான்சலரை வந்து கவர்னரை தூக்கிட்டு அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் சீஃப் மினிஸ்டர் தான் சான்சலர் என்ற நிலையை ஏற்படுத்தவும் உடனடியான நடவடிக்கையை கவர்மெண்ட் ஆர்டர் மூலமாக நடத்தணும். மசோதா தாக்கல் பண்ணிட்டு உட்கார்ந்து இந்த ஆளு சாங்ஷன் பண்ணுவார் எதிர்பார்க்க கூடாது. மசோதா ஆல்ரெடி அனுப்புங்க, அதுக்கு ஒரு ஜிஓ போடுங்க, இன்ட்ரீம் ஜிஓ போட்டு சாங்ஷன் பண்ணி தூக்குங்க, நடக்கட்டும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். யூஜிசியில இருந்து நம்ம அப்ரூவல் தேவையில்லை எங்களுக்கு, இனிமேல் முடிவெடுங்க. We don't want any approval from UGC, AICTE, NMC. AICTE engineering காலேஜஸ்க்கு, national medical commission medical காலேஜஸ்க்கு, UGC வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்க்கு, அதர் காலேஜஸ்க்கு. இந்த 3 அக்ரிடேஷன் பாடிஸ்ல இருந்து தமிழகம் வெளியேறுகிறது என்ற முதல் புரட்சியை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும். முதல் புரட்சியை முன்னெடுக்கணும். இதை தடுப்பதற்கு மத்திய அரசுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இதை செய்ய முடியும். எஜுகேஷன் குளோபலைஸ் ஆகி போச்சு. எஜுகேஷன் 100% இன்வெஸ்ட்மெண்ட் அலோவ் பண்ணியாச்சு, FDI allow பண்ணியாச்சு. எதிர்த்து போராடுவோம். சும்மா ரெசல்யூஷன் போட்டுக்கிட்டு சும்மா உட்காந்து கெஞ்சிக்கிட்டு இவங்களை காலில் இது பண்ணிக்கிட்டு கடைசியில பாதிக்கப்படுவது மாணவர்கள். நீட்டுக்கு முடிவெடுத்தீங்க. இவர் நம்ம ஏ.கே. ராஜன் கமிட்டி ரிப்போர்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா? ஏ.கே. ராஜன் கமிட்டி ரிப்போர்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தா என்ன பண்ணிருக்கணும்? ஒரு பக்கம் கேஸை போடுங்க, ஒரு பக்கம் வந்து அட்மிஷனை போடுங்க. இப்ப முதல்வர் நான் என்ன சொல்றேன்னா, திரும்பவும் இவர்கள் மத்திய அரசுல, மத்திய ஒன்றிய அரசுல இவர்கள் வந்து இதே வேலைத்தான் செய்வார்கள். அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அவர்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் இந்த கல்வியை காவிமயம் ஆக்குவார்கள். நேஷனல் நியூ எஜுகேஷன் பாலிசி மூலமாக கல்வியை காவிமயம் ஆக்கி தமிழகத்தை பின்னோக்கி தள்ளுவதுதான் அவர்களது லட்சியம். அதற்கு ஈடு கொடுக்க போகிறதா திராவிட மாடல் ஆட்சி என்பதுதான் எனது கேள்வி.
இதை செய்ய தயாராக இருந்தால் ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் உண்மையிலேயே அந்த தைரியம் இருந்தால் இந்த நான் சொன்ன இந்த முடிவை எடுத்து கம்ப்ளீட்டா you come out from UGC, AICTE, NMC and get affiliation from the world top ranking universities and create your own institution, UGC, Tamil Nadu University Grants Commission, Tamil Nadu Council of Technical Education, Tamil Nadu Medical Commission. Create பண்ணுங்க. Get affiliated from world class universities, world class institutions and make Tamil Nadu graduates as the world class institutions like IIT, IIM. அது மாதிரி தமிழ்நாட்டுல போய் படிச்சா உலகத்தில் படிப்பதற்கு சமானம் என்ற நிலை தமிழகத்தில் ஏற்படுத்த வேண்டும். இதை செய்வாரா ஸ்டாலின் என்பதுதான் எனது கேள்வி.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
Thank you, thank you, thank you.
உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.